ஹீரோவுக்குங்கூட இவ்வளவு கட் அவுட் இல்லை, இவரோட படத்துக்கு பயங்கரமான கட் அவுட் இயக்குனருக்கு. யார்? மாரி செல்வராஜ் பைசன் படம். எல்லோரும் ஒன்று தெரிஞ்சுக்குங்க, எப்பவுமே படத்தோட மெயின் ஹீரோ யார்? இயக்குனர்கள் தான். அவங்க படத்தை தயாரிக்கிறது வந்து ப்ரொடியூசரு, அவர் வந்து பணம் மட்டும் போடுவார். அதுக்குண்டான வேலைகள், ஒரு ஸ்டண்ட்டு எங்கே வைக்கலாம், எங்கே மாற லொக்கேஷன், அது எப்படி பண்ணலாம், ஒரு ஸ்டண்ட்டை ஸ்டண்ட்டு சண்டை பயிற்சி கொடுக்கக்கூடிய சண்டை பயிற்சியாளருக்கு மட்டும் கிடையாது, லொக்கேஷனு எந்த மாதிரி அடிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்குறதும் அதுக்கு உண்டான விஷயத்தை நேக்க சொல்கிறதும் இயக்குனர் தான். ஆடை வடிவமைப்பாளர், இந்த படத்துக்கு இவங்க தான் ஆடை வடிவ வடிவமைப்புன்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் இது இது போடலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறதும் இயக்குனர் தான். சரிங்களா? பாட்டு இந்தந்த பாட்டு செலெக்ஷன் பண்ணுறதுன்னு சொல்கிறதும் இயக்குனர்கள் தான். ரொமான்ஸ் சீனு, சரிங்களா, இன்னும் கோபமான சீனு, சோகமான சீனு, இன்னும் பல விதமான விஷயத்தை சொல்லிக் கொடுப்பதும் நடிக்க வைப்பதும் இயக்குனர் தான். ஒரு படத்துக்கு முந்நூறுக்கும் மேற்பட்ட ஆட்கள் நடிக்கிறாங்க. எல்லோரும் நடிப்பவர்களாக வேலை செய்பவர்கள். வேலை வாங்குவது அது சரியான போக்குல கரெக்டாக பண்ணுறாங்களா இல்லையான்னு பார்க்குறது இயக்குனர்கள். ஒரு கதையை தயாரிக்கிறாங்க, ப்ரொடியூசருக்கு நாடி போகிறாங்க, ப்ரொடியூசரோட சொல்கிறாங்க, இந்த இந்த ஆக்டிங்க்கு இவர் நடிக்கிறார், ஹீரோவாக இவர் நடிக்கிறார், ஹீரோயினாக இவர் நடிக்கிறாரு நடிக்கிறாங்கன்னு சொல்கிறது அவர். அது ஓகே சரி படம் பண்ணலான்னு சொல்கிறது ப்ரொடியூசரு. நம்பி படம் போடுறாங்க, கதை சொல்கிறாங்க, இன்னும் பல விதமான வேலைகளை, இன்னும் இந்த பாத்திரம், இந்த செட்டிங்கு, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி யூனியனு, சரிங்களா, மியூசிக்கு எல்லாமே பிளான் பண்ணி பாட்டெல்லாம் பிளான் பண்ணி அது சக்ஸஸ் எடுத்துகிட்டு வர்றது இயக்குனர். ஒரு படத்தோட கரு, ஒரு படத்தோட முக்கியமான ஒரு ஒரு இது வருத இயக்குனர்கள். இயக்குனர் தான் ஹீரோ. சினிமா வட்டாரத்தில் இயக்குனர் தான் ஹீரோவாக பார்க்கப்படுறாங்க. வெளியே கிராமங்கள் மற்றும் வேறு பக்கமெல்லாம் பார்த்திங்கன்னா படத்தில் ஹீரோக்கிற நடிகரை நடிகரை வந்து பெரிய ஒரு ஹீரோவாக ஒரு பெருசாக சொல்லுவாங்க. சினிமா வட்டாரத்தை பொறுத்து இயக்குனர் மட்டும்தான் பெரிய ஹீரோ. அவங்க யோசிக்கிறது, அவங்க சொல்கிறத வச்சு தான் நடிகர்கள் நடிக்கிறாங்க. சரிங்களா? உண்மையான ஹீரோ இயக்குனர். சரிங்களா?